எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்துட்ருக்கோம்னா வந்து குரூப் 4க்கு தேவையான பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன பகுதியை எடுத்து நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து 8th புக்கில் கொடுத்துருக்க ரெண்டு பல்கலைக்கழகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஒன்று ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறோம்னா வந்து தட்சசீல பல்கலைக்கழகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? தட்சசீல பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது அப்படின்னா வடமேற்கு பாகிஸ்தானில் தான் இருக்குது. தட்சசீல பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது அப்படின்னா வடமேற்கு பாகிஸ்தானில் தான் இருக்குது. இந்த தட்சசீல பல்கலைக்கழகத்தை வந்து யுனெஸ்கோ வந்து எப்பொழுது அங்கீகாரம், அதாவது யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய எப்பொழுது அங்கீகாரம் கொடுத்தாங்க, யுனெஸ்கோவோட அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னா 1980இல் தான் என்ன பண்ணாங்கன்னா யுனெஸ்கோ வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. இங்கே சாணக்கியர், ஓகேங்களா, சாணக்கியர் வந்து என்ன பண்ணார்னா அஸ்த சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த அஸ்த சாஸ்திரம் என்ற ஒரு நூலை வந்து எங்கே இருந்து தான் எழுதினாரு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா தட்சசீல பல்கலைக்கழகத்தில் இருந்து தான் என்ன பண்ணியிருக்காருன்னா அது தொகுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. இந்த தட்சசீல பல்கலைக்கழகத்தை அகழ்வாராய்ச்சி செய்தவர் யாருன்னா வந்து அலெக்சாண்டர் கன்னிகாம்ங்கிறவங்க தான். அலெக்சாண்டர் கன்னிகாம் அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தட்சசீல பல்கலைக்கழகம் வந்து வடமேற்கு பாகிஸ்தானில் இருக்குது. இது யுனெஸ்கோ வந்து எப்பொழுது அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா 1980இல் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. சாணக்கியர் எழுதிய நூல் வந்து அஸ்த சாஸ்திரம். இந்த பல்கலைக்கழகத்தில் இருந்தபோது தான் என்ன பண்ணாங்கன்னா தொகுத்தார் அப்படிங்கிறாங்க. தட்சசீல பல்கலைக்கழகத்தை அகழ்வாராய்ச்சி செய்தவர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிகாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து என்னென்னா நாளந்தா பல்கலைக்கழகம். நாளந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னா வந்து குமாரகுப்தர். அவர் தான் என்ன பண்ணாருன்னா நாளந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் அப்படிங்கிறாங்க. சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம குமாரகுப்தர் அப்படிங்கிறாங்க. இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது அப்படின்னா பீகாரில் உள்ள ராஜகிருகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல தான் இருக்குது. நாளந்தா பல்கலைக்கழகம் எங்கே இருக்குன்னா பீகாரில் உள்ள ராஜகிருகம் அப்படின்னு ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தோட மற்றொரு பெயர் வந்து என்னென்னா மகாவிகாரா அப்படிங்கிறாங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தோட மற்றொரு பெயர் வந்து என்னென்னா மகாவிகாரா அப்படிங்கிறாங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தை அகழ்வாராய்ச்சி செய்தவங்க அகழ்வாராய்ச்சி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1915இல் தான் அகழ்வாராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. இந்த நாளந்தா பல்கலைக்கழகம் எந்த மரபுடன் தொடர்புடையது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. சைலேந்தர் மரபுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லுவோம். சைலேந்தர் மரபு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சைலேந்தர் மரபுடன் தொடர்புடையது அப்படின்னா வந்து அந்த சைலேந்திர மரபை சேர்ந்த ஒரு அரசன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கோயில் கட்டியிருக்காரு. அதனால தான் இந்த சைலேந்தர் மரபுடன் தொடர்புடையது அப்படிங்கிறாங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் வந்து குமாரகுப்தர். ஆனால் யாருடைய காலத்தில் சிறப்பாக இருந்தது அப்படின்னா ஹர்ஷர் காலத்தில் தான் என்ன பண்ணாங்கன்னா சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறாங்க. இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தை இடித்து தரமட்டமாக்கியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. பக்தியார் கில்ஜி. ஓகேங்களா?
அதாவது வந்து நம்ம டெல்லி சுல்தானில் பக்தியார் கில்ஜி, அதாவது அடிமை மரபுடைய கிங்கு கிடையாது, முகமது கோரியோடைய படைத்தலைவராக இருந்த பக்தியார் கில்ஜி தான் என்ன பண்ணாங்கன்னா நாளந்தா பல்கலைக்கழகத்தை இடித்து தரமட்டமாக்குனாங்க அப்படிங்கிறாங்க. நாளந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் குமாரகுப்தர், சக்கராதித்யர் என்று அழைக்கப்பட்டவர் அவர் தான். இது எங்கே இருக்குன்னா பீகார் உள்ள ராஜகிரகத்தில் தான் இருக்குது. இதோட மற்றொரு பேர் வந்து மகாவிகாரா. எப்பொழுது அகழ்வாராய்ச்சி பண்ணாங்கன்னா 1915. யாருடன் தொடர்புடையதுன்னா சைலேந்திர மரபுடன் தொடர்புடையது. யாருடைய காலத்தில் சிறப்பாக இருந்ததுன்னா ஹர்ஷர் காலத்தில் சிறப்பாக இருந்தது. பக்தியார் கில்ஜி வந்து என்ன பண்ணார்னா இந்த நாளந்தா பல்கலைக்கழகத்தை இடித்து தரமட்டமாக்கினார் அப்படிங்கிறாங்க. காஞ்சிபுரத்தை சேர்ந்த தர்மபாலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு துணை வேந்தராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.